Welcome to Lakshith Media. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி கிராம உதவியாளர், அதாவது கிராம ஊராட்சி செயலாளர் பதவிக்கான நோட்டிஃபிகேஷனை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து கிராம VAO உதவியாளர் போஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் இப்போ கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கு இந்த ஜாபுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, என்ன வயசு இருக்கணும், இதுக்கு என்ன தேர்வு, எப்போ எந்த தேதி வைப்பாங்க, எந்த மாதிரி தேர்வு, இன்டர்வியூ எப்போ வரும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனில் பார்ப்போம். நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதில் முக்கியமாக வந்து இதுக்கு முன்னாடி இருந்த இந்த கிராம VAO உதவியாளருக்கு வயசு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருந்தாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து வயசு கொஞ்சம் கூடுதல் பண்ணி ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அதையும் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதன் மூலமாக நான் போடுற புதிய வீடியோக்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதுக்கு முன்னாடி இதே தமிழகம் முழுவதும் உள்ள கிராம உதவியாளர் வேலைக்கு நோட்டிஃபிகேஷன் அறிவித்திருந்தார்கள். திரும்பவும் அதே வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ அறிவிச்சிருக்காங்க. அப்பொழுது 2299 வேக்கண்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதே வேலைக்கு இப்பொழுது திரும்பவும் நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிருக்காங்க. அதில் அவங்க நோட்டிஃபிகேஷனில் ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் படித்து பார்க்குறது மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க அந்த அரசாணையை நம்ம படித்து பார்ப்போம். அந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன ஏஜ் லிமிட்டு, எலிஜிபிலிட்டி என்ன, எக்ஸாம் எப்படி அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரிவு, அதாவது இதர வகுப்பினர், பொது பிரிவினர் குறைந்தபட்ச வயது வந்து 21, அதிகபட்ச வயது 32 கேட்டிருக்காங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து 21 வயசு குறைந்தபட்ச வயசு, அதிகபட்ச வயசு 39. அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டவணை வகுப்பினர், அதாவது அட்டவணை வகுப்பினர் அப்படின்னு சொல்லும்போது அருந்ததியினர், பழங்குடியினர், ஆதரவற்ற விதவை, எந்த பிரிவினராக இருந்தாலும் அவருக்கு வந்து குறைந்தபட்ச வயது வந்து 21, 42 அதிகபட்ச வயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேக்கண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் தான் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இப்போது லாஸ்ட் டேட் என்ன ரெசிப்ட், அதாவது அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 16/10க்கு முடியுது. 5:45 ஈவினிங் 5:45க்கு முடியுது. அப்புறம் வந்து ரைட்டிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து 17ஆம் தேதி 10வது மாதம் 20 அந்த தேதியில நடக்குது. அப்புறம் வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து இன்டர்வியூ தான். 17ஆம் தேதி 11வது மாதம் இருந்து 9ஆம் தேதி 12வது மாதம் வரைக்கும் இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா 31/12/2025 அன்னைக்கு அவங்க பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அந்த பப்ளிஷில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, யார் யார் எந்தெந்த கேண்டிடேட் வந்து செலெக்ஷன் ப்ராசஸில் இருக்காங்க அப்படிங்கிற நேம் லிஸ்ட்டை வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அதன் மூலமாக நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி இன்டர்வியூலாம் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பப்ளிஷ் பண்ணுற நேம் லிஸ்ட்டை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் நம்ம பேர் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக போயிட்டு ஜாப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இந்த வேலை வந்து எந்தெந்த மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம பார்ப்போம். விழுப்புரம் மாவட்டம், வேலூர் மாவட்டம், அப்புறம் வந்து திருவாரூர் மாவட்டம், திருவள்ளுவர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அப்புறம் சிவகங்கை மாவட்டம், அப்புறம் வந்து சேலம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம். இது போக சில மாவட்டங்கள் இருக்கலாம். நீங்கள் வந்து வெப்சைட்டில் போயிட்டு பாருங்கள், நம்ம கூட மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட மாவட்டத்தில் உங்களோட தாலுகாவில் வந்து இந்த வேலை வாய்ப்பு போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாவட்டத்தில் இருக்கும் பட்சத்தில், அந்த தாலுகாவுக்கு உட்பட்டு நீங்கள் இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்தில் உங்கள் தாலுகா இதில் வந்து உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களே அந்த தாலுகா ஆஃபீஸ்லேயே நீங்கள் கேளுங்க. அதோட வேலைவாய்ப்போட இந்த வேலையோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்க. அதை நம்ம ஃபில்அப் பண்ணிவிட்டு அவங்க வந்து நிறைய சான்றுகள் வந்து அந்த அப்ளிகேஷனில் அட்டாச் பண்ணின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம சொல்லித்தரோம். அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு அவங்க ஆதார் கார்டுலேருந்து பேன் கார்டுலேருந்து என்னென்ன நம்ம ப்ரூஃப் வைக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துருவோம். அதாவது சம்பளத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா 11,000லேருந்து 35,000 வரைக்கும் இந்த வேலைக்கான சம்பளம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வட்டத்தின் பெயர் திருவொற்றியூர், அந்த மாதிரி இதுக்கு அதில் உங்களுக்கு வந்து உங்கள் மாவட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. இது திருவொற்றியூர் அப்ளிகேஷன் ஃபார்மும் நீங்கள் அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். அப்புறம் வந்து பொது பிரிவுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டியலினத்திற்கு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதவை அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து நீங்கள் டிகிரி படித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் 10th fail ஆனாலும் பரவாயில்ல, டிகிரி படித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வயது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், 21 வயது. அதிகபட்ச வயது வந்து 32. இது வந்து கொஞ்சம் பிற்படுத்தப்பட்டவருக்கு கொஞ்சம் 37 வயசு அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு வந்து 21 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் அதிகபட்ச வயது. ஓகேவா? அப்புறம் வந்து விண்ணப்பதாரர் மேற்படி பணிகளை விண்ணப்பிக்க படிவத்திலான முழுமையாக பூர்த்தி செய்து, அதாவது விண்ணப்ப படிவத்தை நீங்கள் கரெக்டாக பூர்த்தி செய்து அவங்க சொல்கிற ஆவணங்களெல்லாம் அதில் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ஆவணங்கள் அப்படிங்கிறது நான் இப்போ சொல்கிறேன். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம், நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஆம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் டிக் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்து நல்லா மெதுவாக ஃபிலப் பண்ணுங்கள். மேலே வந்து புகைப்படம் ஒட்டணும். புகைப்படத்தை ஓட்டிட்டு விண்ணப்பிக்கும் வட்டம், விண்ணப்பிக்கும் கிராமம், அதை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வரிசையாக அப்படியே தந்தைனா தந்தை அப்பா பேர் போடுங்க, வசிக்கும் வட்டம் என்ன, வசிக்கும் கிராமம் என்ன, வயசு என்ன, பாலினம் என்ன, மாற்றுத்திறனாளியா, எல்லா விஷயத்தையும் கரெக்டாக நீங்கள் போட்டுட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பள்ளி இறுதி வகுப்பு கல்வி சான்றிதழ் வருப்பிக்கணும், அப்புறம் வந்து இருப்பிட சான்று வைக்கணும், வாக்காளர் அடையாள அட்டை வைக்கணும், ஆதார் அடையாள அட்டை வைக்கணும், லைசன்ஸ் இருந்தனா லைசன்ஸு, பணி நியமன முன்னுரிமை கோருபவர் முன்னுரிமை உங்களுக்கு கோருனீங்கன்னா அதுக்கு என்ன உங்களுக்கு என்ன சான்று இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் காட்டணும். அப்புறம் வந்து குடும்ப அட்டை, ரேஷன் அட்டை வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவர், நீங்கள் மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே ஒரு வழங்கப்பட்ட, அதாவது நல வாரியத்தால் வழங்கப்பட்ட சான்று வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வச்சு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு அஞ்சல் உரையை நீங்கள் அதுக்கு மேலே 25 ரூபா அஞ்சல் வில்லத்தை ஒட்டி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, எப்படி அப்ளை பண்ணணும்.
அதாவது இதுக்கு முன்னாடி சில மாவட்டத்தில் வந்து தேர்வுலாம் முடிஞ்சிருச்சு, மீதம் இருக்கிற மாவட்டத்துக்கு தான் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ ரொம்ப யார் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது. இதில் முதலாவது பார்த்தா நிறையா மாவட்டங்களுக்கு அந்த லிஸ்ட்டு வச்சுட்டாங்க.
ஸோ நீங்கள் வந்து அந்த மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.
ரிசர்வேஷன்
ஏன்னா 10th fail ஆயிருந்தால் போதும் அப்படிங்காங்க.
டிஸ்ட்ரிக்ட் இப்போ வந்து பாருங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லா மாவட்டத்தையும் பண்ணிட்டாங்க.
எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது, ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸாமாக தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் செக் பண்ணி பார்த்துட்டு அதில் நீங்கள் ரிக்ரூட்மெண்ட் பேஜ் அப்படிங்கிறது டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா தமிழ்நாடு போயிட்டு கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா
ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை நல்லா கரெக்டாக ஃபில்அப் பண்ணி அந்தந்த மாவட்டத்துக்கு உங்கள் மாவட்டத்துக்கு மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்.
இதில் வந்து பாருங்க, விருதுநகர் மாவட்டம் கொடுத்துருக்காங்க.
அதனால் நீங்கள் வந்து அந்தந்த மாவட்டத்துக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்துக்கு நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம்.
ஸோ அப்ளை பண்ணுறது
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, பை பை.
அப்ளை பண்ணி பாருங்க. அதுக்கடுத்து எங்கன்னா.